Astronomy, வானவியல், இதை பற்றி பிரபல்யமானவர்கள், முக்கியமானவர்கள் யாரென்று சிலரை சொல்கிறேன். பிரகஸ்பதி, பாஸ்கரா, ஆரியபட்டா, இந்த மூவரும் வானத்தை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய கோள்களை பார்த்து அதை ஆராய்ந்து சொன்னவர். அப்பொழுது கருந்துளை என்று தெரியாது. வானத்தில் பார்த்ததை எல்லாம் அவர்கள் பார்த்தார்கள். விஞ்ஞானிகள்தான் கருந்துளை ஒன்று இருப்பதாக சொன்னார்கள். அதுபோல நட்சத்திர கூட்டங்கள், கிளஸ்டர் என்று சொல்வார்கள், கூட்டம் கூட்டமாக இருக்கும். சிலவற்றை நாம் பார்ப்போம், தொகுப்பாக இருக்கும். ஓரியன் குரூப் என்று சொல்வார்கள், பிக் டிப்பர் என்று சொல்வார்கள், போல் ஸ்டார் என்று சொல்வார்கள், சப்தரிஷி என்று தமிழிலும் சொல்வார்கள். இப்படியெல்லாம் வானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் மற்ற கோள்கள் 9 கோள்களை பார்த்து சொல்வார்கள். இவையெல்லாம் மனிதன் தோன்றுவதற்கு முன்பே, குரங்கிலிருந்து மனிதன் வருவதற்கு முன்பே இவையெல்லாம் இருந்தது. ஆனால் அதன் பிறகு ஸ்கோப் என்று சொல்வார்கள். உனக்கு என்ன ஸ்கோப்? படிப்பதில் ஸ்கோப் இருக்கிறதா, அல்லது வாழ்க்கையிலே விஞ்ஞானத்தில் ஸ்கோப் இருக்கிறதா என்று இந்த ஆங்கில வார்த்தையை வைத்து அவர்கள் பல பெயர்களை உருவாக்கினார்கள். என்ன என்ன என்றால் டெலஸ்கோப், மைக்ராஸ்கோப், கெலடாஸ்கோப், மைக்ராஸ்கோப் என்று பலவற்றை அவர்கள் சொன்னார்கள். எல்லாம் விஞ்ஞானத்தின் கூற்றுதான். அதிலும் ஹாராஸ்கோப் என்று ஒன்று இருக்கிறது. ஹாராஸ்கோப் என்றால் வானவியலை பற்றித்தான். வானத்தில் பார்க்கக்கூடியதை 12 மண்டலங்களாக அவர்கள் பிரித்து ஒவ்வொன்றையும் அவர்கள் பெயர் கூறினார்கள். நாளை 24ஆக வகுத்தார்கள். வினாடி என்றார்கள், நாழிகை என்றார்கள், வாரம் என்றார்கள், மாதம் என்றார்கள், வருடம் என்றார்கள். இப்படி அது நீண்டு கொண்டே போகிறது. ஒருவர் எப்பொழுது பிறந்தார் என்பதை ஜாதகமாக அந்த ஜோதிடவியல் நிபுணர்கள் 12 கட்டங்களை வைத்து அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது சூரியன் இருந்தது, சந்திரன் இருந்தது, மற்ற கிரகங்கள் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் உண்மைதான், மறுக்கவே முடியாது. ஆனால் அதையெல்லாம் அவர் பிறந்த நாளை வைத்து அவர் வாழ்க்கையே இப்படித்தான் இருக்கும் என்று கணிப்பது முற்றிலுமாக சரியா தவறா என்று அவரவர்கள் வாழ்க்கையில் நடந்ததை வைத்து இன்று சொல்ல முடியும். பல வல்லுநர்கள் இருந்திருக்கிறார்கள். முக்கியமாக புத்தபிரான், அவர் ஒரு அரசராக அரச வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார். அவர் வீட்டை விட்டு, அரச சபையை விட்டு விலகி அவருக்கென்று ஒரு தனி பாதையை அமைத்து கொள்வார் என்று அப்பொழுது அந்த வானிடவியல் ஜோதிடர்கள் சொன்னார்கள். அது நடந்தது உண்மை, புறமாக இல்லை. ஆனால் தற்பொழுது ஏதோ ஒரு புத்தகத்தை வைத்து அதை படித்து தெரிந்து கொண்டு வானத்தில் என்னென்ன கோள்கள் இருக்கிறது, என்ன என்ன நடக்கிறது, நம் உடலை பார்க்கக்கூடிய ஸ்டெதாஸ்கோப்பும் இருக்கிறது, அதையெல்லாம் விட்டு இவர்கள் கணிக்கிறார்கள். அது சரியா அல்லது தவறா, அவர்கள் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா, அது உங்களுக்கே வெளிச்சம்.